ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் ஒன்று மூன்றாவது பருவத்தில் உரைநடை திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி இதுக்கான புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் எட்டில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. First one word, Tirunelveli dash மன்னர்களோடு தொடர்புடையது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈ ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாண்டிய. ரெண்டாவது ஒன் வேர்டு, இளங்கோவடிகள் டேஸ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், புதிகை. மூணாவது ஒன் வேர்டு, திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாமிரபரணி. அடுத்தது பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு பாருங்கள், தன்பொருணை. தன்பொருணைக்கு ஆன்சர் என்னது? தாமிரபரணி. ரெண்டாவது அக்கச்சாலை. அக்கச்சாலைக்கு ஆன்சர் என்னது? பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். மூணாவது கொற்கை. கொற்கைக்கு ஆன்சர் என்னது? முத்து குளித்தல். நாலாவது திரிகூடமலை. திரிகூடமலைக்கு ஆன்சர் என்னது? Courtallam. Two four one three. அடுத்தது குருவினா. முதல் கொஸ்டின் பாருங்கள், தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகள் யாவை? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் அஞ்சில் இந்த ஒரு நாலு வரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது ரெண்டாவது வரிலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. அதை மட்டும் குறிச்சிக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், கொற்கை முத்து பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஆறில் ம் மேலேருந்து செகண்ட் பேரா பாருங்கள். அதில் கீ கீழேருந்து மூணாவது வரி, கொற்கையில் நான் சொல்கிற மாதிரி குறிச்சிக்கோங்க. கொற்கையில் விளைந்த பாண்டிமுத்து உலக புகழ் பெற்றதாக விளங்கியது. அந்த அந்த ரெண்டு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கொற்கையில் விளைந்த பாண்டி நாட்டு முத்து உலக புகழ் பெற்றதாக விளங்கியது, அதை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு நற்றிணை புறநானூறு அகநானூறு அப்படின்னு எழுதிக்கோங்க. நற்றிணை அகநானூறு அப்படின்னு எழுதிட்டு முதலான சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துக்களை கூறுகின்றன. முதலான சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துக்களை கூறுகின்றன. அடுத்து கிரேக்க உரோமாபுரி நாடுகளை சேர்ந்தவர்களான யவனர்கள் இந்த முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றனர். அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இந்த மூணு வரி கொடுத்துருக்காங்களா, கொற்கையில் விளைந்த பாண்டிநாத முத்து உலக புகழ் பெற்றதாக விளங்கியதுன்னு எழுதிட்டு நற்றிணை அகநானூறு முதலான சங்க இலக்கியங்கள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த சென்றனர் வரை குறிச்சிக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்தது சிறுவினா, திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவு தொழில் குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் அஞ்சா அஞ்சா எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் அஞ்சில் திருநெல்வேலி சீமைன்னு இருக்கா, அந்த திருநெல்வேலி சீமைக்கு பதிலாக திருநெல்வேலி மாவட்டம்னு போட்டுக்கோங்க. திருநெல்வேலி மாவட்ட மாவட்டத்திலும் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்த பேஜில் பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பேரால் கீழேருந்து மூணாவது வரி சீமை முதலிடம் வகிக்கின்றதுன்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கேள்வி, திருநெல்வேலி சீமைக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஏழில் அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அன்போடு அழைக்கின்றேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இல்லை மேலே இருக்குது பார்த்தீங்களா, தமிழின் பால் எடுத்த பெருமைக்குரியது திருநெல்வேலி சீமை, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஸ்டின், திருநெல்வேலி நகர அமைப்பு பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஆறில் பொருணை எனப்படும் தாமிரபரணி இருக்குது, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. குறிக்க ஆரம்பித்து அந்த அந்த பேஜ் முடியுது பார்த்தீங்களா, அமைந்துள்ளதுன்னு ஒரு இதோட அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, மக்கள் மகிழ்ச்சியால் வா மகிழ்ச்சியாக வாழ ஒரு நகரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இதற்கான ஆன்சர் நான் வீடியோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த இது பார்க்கலாம். Thank you.